மக்களே, Soundharya வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை போட்டு ரொம்ப அசிங்கமாக திட்டிகிட்டு இருக்காங்க. திட்டுறவன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு கேவலமான ஒருத்தன் தான் திட்டிகிட்டு இருக்கான். அவன் பேரை சொன்னோம்னா கூட ஐயோ பேரை சொல்லிட்டாங்க, என் பேரை சொல்லி எப்படி பேசலாம், என் படத்தை எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்து கொடுப்பான். அவன் பேரையே பேசக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒன்றா நம்பர், என்ன எப்படி சொல்கிறது, அவன் வந்து எல்லாத்தையும் பற்றி தப்பு தப்பாக பேசுவான். ஒரு சேனலில் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசுவான். அதே மாதிரி ட்விட்டரில் வந்து இஷ்டத்துக்கு பேசுவான், கெட்ட வார்த்தைகளாக பேசுவான். ஆனால் வந்து அவனை பற்றி நம்ம திருப்பி பேசிட்டோம் அப்படின்னா சேனலுக்கு வந்து காப்பி ஸ்ட்ரைக் கொடுக்கறது, சேனலை வந்து தூக்குறது, அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்க ஒரு இழிவான ஒருத்தன். அவன் யார் அப்படிங்கிறத சுருக்கமாக கூட சொல்ல வேணாம், அவன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் வைங்களேன். அந்த மாதிரி ஒரு ஈத்தரமான ஒரு நபர். <laughs> அந்த நபர் வந்து இப்போ Soundharya பேரை கெடுக்கிற மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Soundharya ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் இந்த மாதிரி முத்து வந்து மண்டையை கழுவுவார், அதுக்கு பதிலாக வந்து ஆனந்தி வந்திருக்கட்டும், ஆனந்தி நேர்மையாக விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் அழுத்தி வந்து டாஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போது இது என்னென்னா, Soundharya இதே மாதிரி ஏற்கனவே ஆனந்தியை நாமினேஷன் பண்ணும்போது இவங்க வந்து மண்டையை கழுவுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
கழுவாத மாதிரி நீங்க கழுவுற மாதிரி எனக்கு தெரியும்.
மண்டையை கழுவாத மாதிரி ஆனந்தி வந்து மண்டையை கழுவுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சவுண்டு சொல்லியிருப்பாங்கல்ல. இதை ரெண்டையும் எடுத்து போட்டு இடையில வந்து ஒரு கெட்ட வார்த்தை, இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை, இதெல்லாம் வந்து எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை போட்டு Soundharya வந்து பார்த்தீங்களா அன்னைக்கு வந்து இப்படி சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அப்படியே மாற்றி சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமாட்டம் எடுத்துக்கிட்டு அப்படி பார்த்தா கண்ணியன் வந்து அவங்க அம்மா பற்றியே பேசியிருக்கானா, இதுக்கு மேலே என்னடா ஒருத்தன் வேணும். சரி, இதில் Soundharya என்ன சொல்கிறாங்க, டாஸ்கில் மண்டையை கழுவுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மண்டையை கழுவிட்டு கழுவாத மாதிரி தோணுது அப்படிங்கிறாங்க. ரெண்டுக்குமே வேறு வேறு அர்த்தங்கள் இருக்குல்ல. அப்படி பார்த்தா கூட ரெண்டையும் கனெக்ட் பண்ணிட்டேன், கனெக்ட் பண்ணி போகிறேன்னு போகிறேன், அது ஏன்டா அம்மா பற்றி பேசி திட்டிகிட்டு இருக்கீங்க? உள்ள கண்ணியன் தான் வந்து அவங்க அம்மா பற்றி திட்டிகிட்டு இருக்கான். ஆனால் அவ அவங்க அம்மா பற்றி இப்போ நான் வந்து திட்டினேன் அப்படின்னா எங்கள் அம்மாவை திட்டுற மாதிரி தான். அப்போ கண்ணியை திட்டுறேன் அப்படின்னா அவங்க அம்மாவை திட்டிகிட்டு இருக்கான். அப்படி கேவலமான ஒருத்தன் தான் கண்ணியை, அவனுக்கு செம்பு தூக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து கேவலம்டா. Soundharya இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காங்கன்னா தப்புன்னு சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கெட்ட வார்த்தை போட்டு இப்படிலாம் பண்ணுறதெல்லாம் இருக்குல்ல, கேவலத்தோட உச்சம். நம்ம வந்து லைவ் போடுவோம், லைவ் போட்டு பேசுவோம். இந்த மாதிரியெல்லாம் வந்து காசை வாங்கிட்டு ஒரு திருட்டு வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இவங்கள மாதிரி ஒரு எச்சப்பயலுக்கு எவனுமே கிடையாது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.